மேல எந்த இடத்துக்கு போனுங்க என் பின்னாடியே ஐயா நீங்க இந்த காலத்துல ஏவன்டா பூட்டி தூக்கு பத்து ரூபா என்னையா ஐயா என்னையா கூட்டிருக்காயா மாட்டாங்க இதான் இறக்கையா பேசுன கூலி கைக்கு அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க பாவி மகனே என்ன காரியம் கத்துயோ ஐயா மன்னிச்சிருங்க தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர விட்டு பெரிய கவுண்டர் உன படிக்க வைக்க அனுப்பிச்சாரு அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கவே சின்ன கவுண்டர் தான் ஒவ்வொரு தலையில போய் என்ன நடந்து போச்சு பாரு தம்பி உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கு ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்தவங்க மேல நேர்த்தி விடுற படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்கள மதிக்கவும் கத்துக்கணும் உன்ன படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா கபடி கபடி பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே அது என்ன திறந்து வச்சிருந்தா ஓன்னமா இருக்குதுக்கு உள்ள போய் கவிட்டு கவிட் ஓடிட்டா அதுக்காதான் আরে வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காங்க கொஞ்சம் மரியாதையா வா இன்ன மரியாதையா ஏன் படுத்துக்கியா போடுங்க வா மானம் கெட்டுப் போயிடு சீலக்கர்ரே நெகத்துல புள்ளி விழுந்தா துரி கிடைக்கும்னு முத்தமா சொல்லிச்சு அதனால இந்த சேலை எடுத்துக்கிறேன் வேலைய பாத்து சொல்லுங்க ஞானம்னே நெகத்துல எத்தனை புள்ளி இருக்குங்க எண்ணி பாத்தேன் 5 புள்ளி அடங்க கோக்க மகா 5 புள்ளி இருக்குடா இருக்கட்டே வேலக்கர் 5 சேலை கூட அம்முనికి

நல்லதுங்க ஐயா ஐயா இந்த இடத்துக்கு தட முன்னூறு ரூபாய் பண்ணு அது பெரிய கவுண்ட் எடுத்த பட்டு செலைங்க இது இது தெய்வார்த்த நூல் செலைங்க தெய்வானையா

தம்பி இப்ப என்னது சும்மா தாங்க இருக்க படிச்சு போட்டு சும்மா கூடாது தம்பி உனக்கு சவுரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது அசிங்கசிமா பேசி போடுவேன் என்ன இந்த <laughs> <laughs> <laughs>

அந்த வெடுக்படுக நாட இடுப்பு நம்ம கட்டி ஒட்டியான மண்ண போட்டு கொ சாக்குறதே கேடிச்சா உன் இடுப்பெலம்பு ஓடிச்சு பண்ணி போட்டுகுமா ஏய் நான் மட்டும் உங்களுக்கு மர்மகலா வாச்சே உன் முதுகெலம்ப ボலボலன்னு மாலைய போட்டுகுவேன் ஜாக்கிரதை அய்யோ அண்ணே பண்றது ரெண்டு குடுக்க வந்து கோர்த்து அடியே ரெண்டையும் கையில கொடுத்து

தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையங்காலி வளர்த்து தவிர மூளையை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாக்கில இவ்ளோ தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலயா கோடைய மடக்கணும் சீக்கிரமா போய் மடைய போ தண்ணி நிறுத்துறாங்க

நீங்க என்னன்னா இங்கு ஆத்தா எனக்கு ஆசையா குடுத்து ஒரே பாசமாலையும் அர்த்து போட்டீங்களே

மாம்பழம் தேங்காய் இதை கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடத்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னன்னு தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படிவா ஆஹ் எவ்வளவு வலிகள மாட்டேங்கிறாங்களே இனிமேல் ஏதாவது இடக்கு குடுக்கா பேசி ஜனங்களோட வந்த மோகன சுடு போட்டிய வச்சு தோற வெள்ளையாக்கிருவேன்